ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னோட இனிய வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அடுத்து வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. மெயினாக இந்த சரஸ்வதி பூஜைங்கிறது வந்துட்டு மெயினாக குழந்தைங்களுக்கு தான், சரிங்களா? இந்த கல்விங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்த கொடுக்கக்கூடிய தெய்வம்னு சொன்னோம்னா அது சரஸ்வதி தேவி தான், சரிங்களா? ஒரு குழந்த முத முதல்ல எழுத படிக்க ஆரம்பிக்கிறதே இந்த விஜயதசமி நாளில் தான். அந்த நல்ல நாளில் வந்து எல்லா குழந்தைங்களும் நல்லா, அதாவது எப்படின்னா முத முதல்ல அந்த அரிசி நெல்லில் ஆ போட்டு ஆரம்பிக்கிற குழந்த வந்துட்டு அந்த குழந்தையோட லைஃப் வந்து, அதாவது லைஃப்னு சொன்னோம்னா கல்வி கல்வி வந்து நல்லா சிறப்பாக அமையணுங்கிறதுக்காக தான் அந்த அன்னலக்ஷ்மியோட ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்தோட இந்த ஆ வந்து போட ஆரம்பிக்கிறாங்க, சரிங்களா? அதனால் குழந்தைங்கள வந்துட்டு அதுவும் மெயினாக இந்த ரெண்டு வயசு உள்ள குழந்தைங்களாம் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மையத்தில் கொண்டி உங்கள் குழந்தைக்கு விஜய விஜயதசமி அன்னைக்கு அட்மிஷன் போடுங்க, சரிங்களா? ஏன்னா இந்த விஜயதசமி நாளில் வந்துட்டு அட்மிஷன் போட்டால் வந்துட்டு அந்த குழந்த அந்த படிப்புங்கிற விஷயத்தில் ரொம்ப வந்து கருத்தாக நல்லா தெளிவாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு பழங்கதையே இருக்குது. அதனால தான் அந்த விஜய விஜயதசமி அன்னைக்கே முத முதல்ல ஒரு குழந்த எழுத படிக்க ஆரம்பிக்கிறதுக்காகவே அந்த ஒரு நாளை வந்து ஒதுக்கியிருக்காங்க, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்கள் வீட்டில் ரெண்டு வயசு உள்ள குழந்தைங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் கொண்டு போய், அது இப்போ விஜயதசமிங்கிறனால விஜயதசமிக்கு அட்மிஷன் போட சொல்லி எல்லா ஸ்கூல்லையும், அரசு ஸ்கூல்லையும் சொல்லியிருப்பாங்க, தனியார் ஸ்கூல்லையும் சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்துட்டு இப்போதைக்கு உங்கள் கிட்ஸு ஸ்கூல்னு சொல்லி பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான், சரிங்களா? அப்போ அந்த குழந்தைகள் மையத்தில் போயிட்டு உங்கள் குழந்தைக்கு அந்த விஜயதசமி நாளில் அட்மிஷன் போடணுன்னு நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்ட நான் வந்து கேட்டுக்கிறேன், சரிங்களா? நிறைய தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, இப்போ விளையாடக்கூடிய வயசு இப்போயே கொண்டு போய் எதுக்கு அதை வந்து ஒரு இப்போ போய் ஸ்கூலில் விடணும், அங்கேயும் போயிட்டு சாப்பிட்டுட்டு விளையாண்டுட்டு தூங்க தானே போகுது, அதை ஏன் அங்கே செய்கிறத நான் வீட்டிலே வச்சு பார்த்துக்குவேனே அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் வந்து நினப்பாங்க. அது வந்து தவறான விஷயம், சரிங்களா? வீட்டில் இருக்கிறது வேற, ஸ்கூலில் இருக்கிறது வேறு. சரிங்களா? அதாவது ஒரு குழந்தைங்களோட குழந்தைங்களா வந்து உங்கள் குழந்தை விளையாடுறப்ப வந்து ஒரு இப்போ ஒரு பேசக்கூடா பேச முடியாமல் இருக்கக்கூடிய குழந்தை கூட பேச வந்து ஆரம்பிக்கும். ஒரு சில குழந்தைங்க வந்து மந்தத்தன்மையாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க இருக்க குழந்தைங்களும் மற்ற குழந்தைங்க வந்து ஓடி ஆடி விளையாடுறத பார்த்துச்சுன்னா உங்கள் குழந்தையும் ஓ அந்த அக்கா ஓடுறாங்க, அந்த அண்ணன் ஓடுறாங்க, நம்மளும் ஓடலான்ட்டு உங்கள் குழந்த ஓடி ஆடி விளையாட ஆரம்பிக்கும். அடுத்தது நிறைய குழந்தைங்க வந்து பேசாமல் இருப்பாங்க. சரியாக வந்து சரியான முறையில் பேசாமல் இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணும், ஒவ்வொரு குழந்தைங்க பாருங்கள், சின்ன குட்டியாக இருக்கையில நல்லா க்யூட்டாக அழகாக பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த மாதிரி குழந்தைங்க கூட உங்கள் குழந்த வந்து விளையாண்டு அந்த குழந்த அந்த க்யூட்டாக பேசுகிற குழந்த பேசுகிறத கவனிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அந்த பேசாத குழந்தைகள் கூட பேச ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? அடுத்து வந்துட்டு குழந்தைகள் மையம்னு சொன்னாவே இந்த சாப்பிட வச்சு தூங்க வச்சு அனுப்பிச்சி விட்றது மட்டும் இல்லை. சரிங்களா? குழந்தைங்களுக்கு வந்து அதாவது ஒரு ஒரு அதாவது அது வந்து உலகத்துக்கு வந்த ஒரு புது மனிதர் புது மனிதர்னே சொல்லலாம். அப்போ வந்துட்டு நாம் பிறக்கையில் வந்துட்டு எதுவுமே நம்ம கற்றுக்கிட்டு வர்றதில்ல. பிறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வளர்ந்து வளர்ந்து தான் ஒவ்வொரு விஷயமும் நாம் கற்றுக்குறோம். அதே மாதிரி தான். சரிங்களா? அந்த குழந்தைகள் மையத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைய விட்டீங்கன்னா அந்த புரிஞ்சிக்கிற தன்மை, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படிங்கிற கருத்தான விஷயங்களை வந்து குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ஒரு வேலையை வந்துட்டு எப்படி பண்ணணும், ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணும், கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு சில சில நல்ல பழக்க வழக்கங்களை வந்துட்டு இந்த குழந்தைகள் மையத்தில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய பேரண்ட்ஸுங்களுக்கு, ஒரு நிறைய தாய்மார்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. சரிங்களா? அங்கேயும் நம்ம அமுச்சு விட்றோம், சாப்பாடு போடுறாங்க, தூங்க வைக்கிறாங்க, அமுச்சு விட்றாங்கன்னு தான் இருக்காங்க. ஆனால் அங்கே இருந்து அந்த மையத்தில் வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த இதை நீங்கள் வந்து வாஷ் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு தாய்மார்களும் பேச மாட்டாங்க. சரிங்களா? ஒரு குழந்த எப்படி கருத்தாக, அறிவாக, ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த நல்ல நல்ல விஷயங்களை வந்துட்டு குழந்தைகள் மையத்தில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. மெயினாக முதல்ல வந்து ஒரு குழந்தைக்கு அவங்க சொல்லி கொடுக்க வேண்டிய முதல் விஷயம் பார்த்தா, ஒரு குழந்த பிறந்ததுலேருந்து அந்த ரெண்டு வயசு வரைக்கும் அம்மாக்கிட்டேயே அம்மாக்கிட்ட வீட்டில் இருக்க உறவுகள்கிட்ட வந்து இருந்திருப்பாங்க. அப்போ வந்துட்டு அந்த அம்மா அப்பா அந்த உறவுகளை வந்து பிரிஞ்சு இருக்கிறது எப்படிங்கிற அந்த ஒரு பக்குவத்தை தான் முத முதல்ல குழந்தைகள் மையத்தில் குழந்தைங்க வந்து கற்றுக்குவாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு முத முதல்ல விட்டிங்கன்னா அந்த குழந்த அழுகத்தான் செய்வாங்க. சரிங்களா? இது ஒரு சிறிய காரணம், ஒரு சிறிய உதாரணம்னு சொல்கிறேன். அது எப்படின்னா, நீங்கள் இப்போ இவ்வளோ நாள் அம்மா வீட்டில் வளர்ந்து படித்து வளர்ந்து ஆளாகி இருப்பீங்க. அப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்போ அம்மாவை விட்டுட்டு போகிறப்ப நீங்களும் ஒரு கொஞ்சமாவது ஒரு அம்மா விட்டு பிரியிறமேங்கிற ஒரு சொட்டு கண்ணீர் விடுவீங்கள்ல. ம் நம்ம இவ்வளோ பெரிய ஆளான நம்மளே அழுகிறப்ப அது குட்டி குழந்த, சரிங்களா? அவங்க கூடயே இருந்து வந்த குழந்த. அப்போ உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிறப்ப அப்போ அம்மாவோட அந்த ஏக்கத்தோட தான் இருந்துக்கிட்டு அந்த நினப்புல அழுகத்தான் செய்வாங்க. ஐயோ இங்கே விட்டால் நம்ம குழந்த அழுகுதே அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அது புதுசு, அதனால் புதுசுங்கிறனால ஒரு ஒரு வாரத்துக்கு அழுகத்தான் செய்வாங்க. அப்போ அந்த மையத்தில் இருக்கவங்க வந்துட்டு மையம்னு சொன்னால் எப்படி நான் சொல்கிறது, நானும் அங்கே ஒர்க் பண்ணுறேன், அதனால் சொல்கிறேன். அந்த குழந்தைய வந்து அந்த மையத்தில் வந்து அம்மா அப்பா இவங்க சொந்த பந்தத்தை வந்து விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு முத முதல்ல கற்றுக்குறாங்க. இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது தான் அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைக்கு அடுத்தடுத்து உள்ள விஷயங்களை வந்துட்டு ஒவ்வொரு விஷயமா வந்து குழந்தைகள் மையத்தில் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால் உங்கள் வீட்டில் ரெண்டு வயசு முடிஞ்ச குழந்தைங்களா இருந்தாங்கன்னா இந்த விஜயதசமி நாளில் வந்துட்டு குழந்தைகள் மையத்தில் அட்மிஷன் போடுவாங்க. உங்கள் குழந்தைகளையும் வீட்டில் இருக்காமல் கொண்டு போய் குழந்தைகள் மையத்தில் விடணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். அடுத்து வந்துட்டு அடுத்து நீங்கள் வீட்டில் வந்து சத்தான உணவு கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஆனால் குழந்தைகள் மையத்தில் வந்துட்டு குழந்தைகளுக்கு என்னென்ன அந்த வயசுக்கு என்னென்ன சத்தான பொருள் கொடுக்கணுமோ அவ்வளவும் குழந்தைகள் மையத்தில் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நாம் பெற்ற அம்மா அப்பா கூட அந்த மாதிரி வந்து நம்ம குழந்தைக்கு கொடுக்கவும் மாட்டோம், கவனிக்கவும் மாட்டோம். நம்மளை விட பல மடங்கு வந்து குழந்தைகள் மையத்தில் குழந்தைங்கள வந்து கவனித்து பார்த்துக்கிறாங்க. சரிங்களா? அதனால் எந்த பயமும் உங்களுக்கு வேண்டாம் உங்கள் குழந்தைய பற்றி. சரிங்களா? உங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் தான் அது உங்கள் குழந்தை. குழந்தைகள் மையத்துக்கு போயிடுச்சுனாவே அது அவங்களோட குழந்தை. சரிங்களா? அவங்களோட குழந்தைய அவங்க எப்படி கேர் எடுத்து பார்க்கணுன்னு எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. சரிங்களா? அந்த வருத்தம் வேணாம். சரிங்களா? நிறைய தாய்மார்கள் வந்து குழந்தைகள் மையத்தில் வந்து விடுறது வந்து நிறைய தாய்மார்கள் வந்து இழிவாக இது பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு அதை பற்றி தெரியல, தெரியாமல் இருக்கனால தான் அந்த மாதிரி வந்து தவறுதலாக நினைக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி யாரும் நினச்சிருந்தீங்கன்னா என்னோடய வீடியோ பார்த்துட்டு அந்த மையத்தை பற்றி கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த குழந்தைகள் மையத்தை பற்றி தான் நிறைய விஷயங்கள் நான் வந்துட்டு வீடியோ போடலான் இருக்கேன். அதனால் தயவு செஞ்சு இந்த விஜயதசமி நாளில் உங்கள் வீட்டில் ரெண்டு வயசு முடிஞ்ச குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா உங்கள் ஏரியாவில் குழந்தைகள் மையத்தில் உங்கள் குழந்தைங்களை கொண்டு போய் சேர்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த நல்ல நாளில் Raja Rani Raja YouTube channel சார்பாக என்னோடய சப்ஸ்கிரைபர், அடுத்து என்னோடய உறவினர்கள், என்னோடய குட்டீஸ்கள் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த ஆயுத பூஜை விஜயதசமி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்தது நான் சொன்ன கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். என்னோடய வீடியோ பார்த்துட்டு வீடியோவுக்கு மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.